அதாவது இப்போது நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான கேஸ். மற்ற கேஸில் பார்த்த கேஸோட இந்த கேஸ் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அது என்ன அப்படின்னா, ஒரு நம்பர் ஒன் பிஸ்னஸ்மேன், அதாவது அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யா அப்படின்ற ஒரு பிஸ்னஸ்மேன் வந்து ஒரு நாள் வந்து அவர் வீட்டிலேயே வந்து செத்து போயிட்டார். எப்படி செத்தார், ஏன் செத்தார், யார் கொன்னாங்க அப்படின்றத பற்றி பார்க்குறது தான் மொத்த கேஸாக இருக்கும். ஆனால் இவரை பற்றி பார்க்குற இந்த கேஸில் பல ஒரு பல மறைஞ்சிருக்கிற திருப்பங்கள் எல்லாமே, அதாவது பல மறைஞ்சிருக்கிற மர்மங்கள் எல்லாமே இதில் வந்து வெளியே வருது அப்படின்ற மாதிரி தான் இந்த கேஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாமே அமைஞ்சிருக்கும். என்ன வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும், நம்ம வீடியோவை லைக் பண்ணிடணும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த விஷயம் வந்து நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்னோடய வீடியோக்கு உங்களோட ஒத்துழைப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்கள் என்னோடய வீடியோவுக்கு நல்லா வந்து பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. மேலும் மேலும் உங்களுக்கும் நான் சொல்கிறது பிடிச்சிருந்தா இதே மாதிரி தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க கேஸ்குள்ளே போகலாம். இந்த கேஸ் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஒரு ஒரு சிட்டியில் நடக்குது. அந்த சிட்டி பேர் என்னன்னு நான் சொல்லலை, ஆனால் வந்து அந்த கோயம்புத்தூரில் ஒரு சிட்டியில் நடக்குது, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே வந்து பிஸ்னஸ் மேன் இருக்கார். அவர் பேர் வந்து ஆதித்யா. ஓகேங்களா? அவர் வந்து எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பில்டிங் பிஸ்னஸ், அதாவது இன்ஜினியரிங், அதாவது இந்த பில்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பில்டர்ஸில் நம்பர் ஒன் பில்டராக இருந்த இருந்தவர் தான் இவர் ஆதித்யா அப்படின்றவர். இவர் வந்து அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவார். இவருக்கு பார்ட்னர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க, இவருக்கு ஃபேமிலி அப்படின்னு எல்லாரும் இருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து இவரை பற்றி எடுத்துக்கிட்டால், இவரை பற்றி சொல்லிவிட்டு அப்புறம் இவரோட இவரை வீட்டில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட ஒய்ஃபு, இவரோட பசங்க. இவருக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பேரும் வந்து அப்ராட், அதாவது வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு தான் படிக்க வச்சுட்டு இருப்பார். இப்போ வந்து இவங்க வந்து அதாவது ஆதித்யா கூட இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? சரி, எப்படி இந்த கேஸ் ஆரம்பிச்சிச்சு, எங்கே ஆரம்பிக்குது அப்படின்றத பற்றி வந்து நம்ம பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது அதே கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், அதே அவங்க வீட்டில் ஒரு நாள் நைட் என்ன ஆகுது அப்படின்னா, பயங்கரமான மழை. மழைனா வந்து சாதாரண மழை தான், இடிமழைல நார்மலான மழை. இவங்க வீடு ரொம்ப பெருசாக இருக்குமே, அதனால் அது எதுவும் உங்களுக்கு தெரிவிக்காது. என்ன ஆகுது அப்படின்னா, நைட்டு வந்து திடீர்னு வந்து இவர் வந்து செத்துட்டார். எப்படி செத்தார், யார் செத்தாருனால யாருக்குமே தெரில. காலையில் வந்து பார்க்குறாங்க, இவங்களோட ஒய்ஃபும் சரி, அதுக்கப்புறம் இவங்களோட பார்ட்னர் அப்படின்ற இவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாரும் சரி, எல்லோரும் வந்து போலீஸ் வந்து கூப்பிட்றாங்க. அப்போ வந்து கரெக்டாக இன்ஸ்பெக்டர் அருண் வராரு. இந்த இன்ஸ்பெக்டர் அருண் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு டிடெக்டிவ் மூளை இவருக்கு இருக்குது. இவர் வந்து டிடெக்டிவ் ஆகணும்னு தான் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து இவரோட ஸ்கில்ஸ் ரொம்ப ஜாஸ்தியானனால இவரோட ஃப்ரெண்டே வந்து நீ போலீஸ் ஏறு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் போலீஸ் ஏறுவார். இவரோட ஃப்ரெண்டு யாருன்னா விக்ரம். அவர் தான் இந்த கேஸில் வந்து டிடெக்டிவாக இருப்பார். ஓகேங்களா? அதாவது விக்ரம் அருண் தான் மெயின். விக்ரம் வந்து டிடெக்டிவ் அருண் வந்து இன்ஸ்பெக்டர். ஓகேங்களா? இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஃபர்ஸ்ட் வந்து இன்ஸ்பெக்டருக்கு வந்து சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் அருண் வந்து பார்க்குறாரு, வீட்டில் வந்து பார்க்குறாரு. பார்த்தோன்னே என்ன பண்ணுவாங்க, ஒரு கொலை நடந்துச்சு அப்படின்னா இது வந்து வீட்டுக்குள்ளே நடந்திருக்கா, வீட்டு வெளியிலேருந்து யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு டவுட் வரும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இவர் வந்து செக் பண்ணுறாரு. செக் பண்ணி பார்த்ததுல என்ன ஆச்சு அப்படின்னா, கொலை வந்து வீட்டுக்கு வெளியிருந்து நடக்கலை, வீட்டுக்குள்ளே இருந்தால் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சார். எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வீட்டில் இருக்க விண்டோஸும் சரி கதவும் சரி எல்லாமே உள்ளிருந்து லாக் ஆகிருக்கே தவிர வெளியிருந்து லாக் ஆகலை. சிசிடிவி கேமராவில் கூட அந்த அன்றைக்கி வெளியிருந்து யாரும் வரல, உள்ளே தான் ஏதோ ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா சிசிடிவி கேமரா அந்த வீட்டுக்கு வெளியே தான் இருக்கே தவிர அந்த வீட்டுக்கு உள்ளே இல்லை. அதனால தான் சொல்கிறாங்க அந்த வீட்டுக்கு வெளியே யாரும் வரல, அன்றைக்கி யாரும் போகலை அந்த நாள் நைட், ஓகேங்களா, அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, இவரோட ஃப்ரெண்டு டிடெக்டிவ் இருக்காங்க இல்லையா விக்ரம், அந்த விக்ரமையும் கூப்பிட்றாங்க, இன்ஸ்பெக்டர் அருண் வந்து கூப்பிட்றாங்க. இப்போ ரெண்டு பேருமே வந்து இந்த கேஸில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க. இவங்க எப்படி இந்த கேஸை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க, அது ரொம்ப பரபரப்பாக ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம வீடியோ லைக் பண்ணிடுங்க. இனிமேல் தான் கேஸில் வந்து பெரிய பெரிய சஸ்பென்ஸ் எல்லாம் காத்துட்ருக்கு, அது எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து டிடெக்டிவும் அதாவது டிடெக்டிவ் விக்ரமும் இன்ஸ்பெக்டரும் ரெண்டு பேர் வந்து வீட்டை நல்லா சுற்றி பார்க்குறாங்க. சுற்றி பார்த்ததுல அந்த அளவுக்கு எதுவுமே பெருசாக வந்து தடை எதுவும் அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா வந்து வீட்டுக்குள்ளேயே நடந்திருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப ப்ரொஃபஷனல் லெவலில் தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதுமே கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள தான் செக் பண்ணுவாங்க. இவங்க வீட்டில் வந்து இப்போ அவங்க பசங்களும் கிடையாது, அவங்க பசங்களும் வெளிநாட்டில் தானே இருக்காங்க, அதனால் அவங்களும் இப்போ இல்லை. அவங்க வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலதி, அதாவது அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட ஒய்ஃபு. யாரோட ஒய்ஃபு? நம்ம ஆதித்யாவோட ஒய்ஃபு, ஓகேங்களா. அடுத்து வந்து இவரோட பிஸ்னஸ் பார்ட்னர், ஆதித்யாவோட பிஸ்னஸ் பார்ட்னரும் அவங்க வீட்டில் தான் இருந்திருப்பாங்க. இவர் வந்து எப்பவுமே எங்கள் வீட்டில் இருக்க மாட்டார். அதாவது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து இவங்க வந்து இங்கே, அதாவது இவர் வந்து ஃபியூ வெளிநாட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு, சேம் பிஸ்னஸ் தான், ஆனால் வந்து பார்ட்னர்ஸ், ஓகேவா. அதனால வந்து வெளிநாட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இவங்க வீட்டில் வந்து அவர் வந்து வந்திருப்பார், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருப்பார். நேற்று கரெக்டாக வந்து அவங்க வீட்டில் நைட்டு வந்து என்ன போயிருக்காரு அப்படின்னா, கார் டிரைவர் வந்து கூட்டிகிட்டு அவருக்கு வந்து ஒரு பார்ட்டிக்கு வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பார்ட்டி வந்து அட்டன் பண்ணுறதுக்கு போயிடுவார். ஆக்சுவலாக அன்றைக்கி நைட்டு வந்து இவரும் போக வேண்டியது, யார் அப்படின்னா ஆதித்யா போக வேண்டியது. இருந்தாலும் வந்து அவர் வந்து போகலை, அதனால் அவர் பார்ட்னரை மட்டும் வச்சு அனுப்பிடுவார் இவர் கார் டிரைவரோட. இதில் வந்து அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் கார் டிரைவர் தான். இவர் கார் டிரைவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகன், ஓகேங்களா. இவரோட பார்ட்னர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவி, ஓகேங்களா. அப்புறம் வந்து இவங்க வீட்டில் வந்து வேலை செய்கிறவங்க, அன்றைக்கி வந்து வேலை செய்கிறதுக்கெல்லாம் நிறையா நைட் நேரத்தில் நிறைய ஆட்கள் இல்லை, ஒரே ஒருத்தவங்க மட்டும் தான் அன்றைக்கி நைட் நேரத்தில் வேலை செய்கிறவங்க இருக்காங்க. அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கமலா, ஓகேங்களா.
அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இவங்க தான் அன்றைக்கி இருந்தாங்க, அன்றைக்கி ஃபுல்லாக இருந்தாங்க இவங்க தான், அன்றைக்கி காலையில் வேலை செஞ்சவங்கலாம் போயிட்டாங்க. ஆனால் மெயினாக பார்க்கும்போது இவங்க மட்டும் தான் அந்த நைட் இருந்திருக்காங்க. ஓகேங்களா? இவர் வந்து அதாவது அவரோட பார்ட்னர் ரவி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்ட்டிக்கு போனதே ஒரு நைட் நேரத்தில் தான். ஓகேங்களா? நைட் நேரம்னா ஜஸ்ட் ஒரு எயிட் ஓ கிளாக் இருக்கும். அந்த நேரத்தில் தான் பார்ட்டிக்கே போயிருக்காங்க. ஒரு செவன் டு எயிட் ஓகேங்களா, அந்த டயத்தில் தான் பார்ட்டிக்கு கிளம்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த இருந்தாலும் இவரே விசாரிக்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, டிடெக்டிவ் விக்ரமும் இன்ஸ்பெக்டரும் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த நாலு பேரையுமே இன்க்ளூடிங் அவர் ஒய்ஃப் கூட எல் இந்த நாலு பேரையுமே வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணுறாங்க. அரேஞ்ச் பண்ணி ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக தானே விசாரிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக விசாரிக்க ஆரம்பித்தாங்க இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. ஃபஸ்ட்டு வந்து யாரை விசாரிக்கிறாங்க அப்படின்னா மாலதியை வந்து விசாரிக்கிறாங்க. மாலதியை வந்து விசாரித்ததுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இவரை பற்றி மொத்த டீட்டெயில்ஸ் சொல்கிறாங்க. இவர் வந்து பெரிய பிஸ்னஸ் மேனு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து இன்னொரு உண்மையும் சொன்னாங்க. அதுக்கு நைட்டு வந்து என்னாச்சுன்னா, இவங்களுக்கும் இவங்களோட ஹஸ்பண்ட் ஆதித்யாவுக்கும் சண்டை. அதெல்லாம் வந்து நான் எதுவும் பெருசாக கவனிக்கல, நான் சண்டை போட்டு போய் ரூம்குள்ளே போய் தூங்கிட்டேன் அந்த மாதிரி தான் இவங்களும் வந்து சொன்னாங்க. சரி, இவங்களோட வாக்குமூலம் வந்து ஏற்றுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லா ஹஸ்பண்டோட ஒய்ஃபும் வந்து சண்டை போடுவாங்க. அது பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஏழைங்களாக இருந்தாலும் என்ன சரி, எல்லாரும் ஒன்று தானே, எல்லாரும் புருஷன் பொண்டாட்டி தானே, அது மாதிரி சண்டை போடுறது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன ஸ்டார்டிங்கில் வந்து இவங்க ரெண்டு பேரும் நம்பிடுவாங்க. ஏன்னா அதான் அது நம்புற மாதிரி விஷயமா இருக்கும், அதை நம்புவாங்க. அடுத்து வந்து யாரை விசாரிப்பாங்க அப்படின்னா இவரோட பார்ட்னர் ரவியை பார்ட்னர் ரவியை வந்து விசாரிக்கிறாங்க. என்ன விசாரிக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எத்தனை வருஷம் பிஸ்னஸ் பண்ணி, எப்படி பிஸ்னஸ் பண்ணி, எப்படி பார்ட்னர் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து இங்கே பார்த்துப்பாரு, யார் ஆதித்யா வந்து இங்கே பார்த்துப்பாரு, இவர் வந்து வெளிநாட்டில் பார்த்துப்பாரு. ஒரு பிஸ்னஸ் விஷயமாக தான் நான் வந்து இந்த ஊருக்கு வந்தேன், நான் வந்து நெட்டு பா நைட் பார்ட்டிக்கு போக வேண்டியது, அதனால் போயிட்டேன். ஆக்சுவலாக ஆதித்யாவை கூப்பிட்டேன், அவன் வந்து வரலன்ட்டான், அதனால தான் நான் மட்டும் போனேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரே அனுப்பிடுறாங்க. அடுத்து வந்து டிரைவர் முருகனை வந்து விசாரிக்கிறாங்க. டிரைவர் முருகன் தான் வந்து இவர் இவர் வந்து கார் பிக்கப் பண்ணுறதும் சரி, அன்றைக்கி நைட்டு வந்து ரவியை வந்து பார்ட்டி கூட்டிகிட்டு போனதும் சரி, எல்லாமே வந்து டிரைவர் முருகன் தான் அப்படின்ற வகையில் அவரே விசாரிக்கிறாங்க. என்ன எப்படி அவருக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது. அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா வந்து அவர் வந்து ஆக்சுவலாக ஐயா ஐயா தானே கூப்பிடுவாங்க, இப்போ வந்து அவங்ககிட்ட வேலை செய்கிறவங்க, அதனால் ஐயா பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, நானே வந்து போகும்போதெல்லாம் நல்லா தான் இருந்தார், சொல்லிட்டு தான் எல்லாம் சொல்லிட்டு தான் கிளம்புனோம், வரும்போது இப்படி ஆகும் நாங்களே எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி எல்லாம் விசாரிக்கும் போது லாஸ்ட்டில் வந்து என்ன யாரை விசாரிக்காங்க அப்படின்னா இவங்க சர்வெண்ட், அதாவது வேலைக்காரி க கமலாவை வந்து விசாரிக்கிறாங்க. கலாம் கமலா வந்து விசாரித்து பார்க்கும்போது அவங்க வந்து சொல்லும்போது ஒரு பயம் தெரிஞ்சிச்சு. அவங்க வந்து சொல்லும்போது ஒரு பயம் தெரிஞ்சிச்சு. ஆரம்பத்தில் வந்து இவங்க மேலே தான் டவுட்டாக இருக்கும். ஏன்னா இவங்க சொல்கிற பதிலே என்ன ஆகும்னா, இவங்க சொல்கிற பதிலே வந்து ஒரு நடுக்க தெரியும், ஒரு பொய் மாதிரி தெரியும். பொய் இல்லைனாலும் அந்த பயம் தெரியும். எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி. அதாவது பொய் இல்லைன்னு சொல்ல முடியாது, பொய்யும் தெரியும், பயமும் தெரியும், பதட்டமும் தெரியும். இவங்க பதிலில் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் வந்து ஏன் நீங்கள் பயப்படுறீங்க, எதுக்காக பயப்படுறீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கமலா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து போலீஸே பார்த்தல, போலீஸ்னால் எங்களுக்கு பயம் அப்படி அன்றி அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஆக்சுவலாமே அப்படி தான் சில பேருக்கு வந்து போலீஸை பார்த்தாலே பயம் அப்படின்னு மாதிரியே ஆரம்பத்துலேருந்து வளர்ந்துருப்பாங்க. அதே மாதிரி அவங்களும் அதே மாதிரி சொல்லுவாங்க. அதனால தான் பயப்பட்டு சொன்னேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. சரி நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்கிறப்போ இப்போ நாலு பேர் விசாரிச்சல் நாலு பேருமே வந்து எல்லாமே வந்து நல்லதாகவே சொன்னாங்க. இப்போ யாரை சந்தேகப்படுறதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. யோசிச்சதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயமே இனிமேல் தான் தெரியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இந்த வீடை நல்லா சுற்றி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சுற்றி பார்க்குறாங்க ரெண்டு பேருமே. அப்புறம் அவங்க நாலு பேரும் வெளியே நிற்க வச்சுட்டு வீடு ஃபுல்லாக போலீஸ் கான்ஸ்டபுள்ஸ், போலீஸ் டிடெக்டிவ் எல்லோரும் சுற்றி பார்க்கறதுல டிடெக்டிவ் விக்ரம் வந்து என்ன கண்டுபிடிக்கிற அப்படின்னா, ஒரு பெயிண்டிங் இருக்கும். ஒரு பெயிண்டிங், அந்த பெயிண்டிங் வந்து அசைஞ்சிருக்கும். அதாவது நேராக இருக்க வேண்டிய பெயிண்டிங் கோணையாக இருக்கும். ஓகேங்களா? அது பார்க்குறாரு. அப்புறம் வீட்டில் வந்து எல்லா எந்த பொருளுமே கலைஞ்சிருக்காது, எல்லா பொருளுமே நார்மலாக தான் இருக்கும். அதை வச்சு எப்படி தான் இந்த கொலை நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் வந்து இந்த ஆதித்யா வந்து எப்படி செத்துருப்பார் அப்படின்னா, மண்டையில் வந்து பெரிய காயம் அவருக்கு இருக்கும், ரத்தம்லாம் போயிருக்கும், அப்படி தான் செத்துருப்பார். அதனாலே வந்து யாரோ அடிச்சு தான் கொன்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர் அருணுக்கும் டிடெக்டிவ் விக்ரமுக்கும் வந்து ஒரே டவுட்டாக இருக்கும். அப்புறம் இன்னும் தேடி பார்க்குறாங்க. நல்லா தேடி பார்த்ததுல என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த ஃபோட்டோ இருந்துச்சுங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ வந்து நல்லா பார்க்கும்போது அந்த ஃபோட்டோக்குள்ளே ஒரு கேமரா இருக்கும். அந்த ஃபோட்டோக்குள்ளே ஒரு கேமரா வந்து தெரிஞ்சிருக்கும். அதை வந்து ஃபிட் பண்ணி வச்சுருக்காரு. யாரை ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, ஆதித்யா வந்து ஃபிட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது எங்கே அப்படின்னா, உங்கள் ஹால்லேயே தான் அந்த ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவில் தான் அந்த கேமரா வந்து தெரியாத அளவுக்கு இருக்கும். இவர் எப்படி டிடெக்டிவ் எப்படி கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா, அந்த மிஷினெல்லாம் வச்சுருப்பாங்களா, கேமரா இருக்கா இல்லையான்னு பார்க்குற மிஷின், அந்த மாதிரி மிஷினை வந்து பயன்படுத்துவாங்க. ஏன்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிடெக்டிவ் எல்லாம் எப்போவுமே ஒரு பெரிய வீட்டுக்கெல்லாம் போனால் அந்த மாதிரிலாம் சர்ச் பண்ணுற மாதிரி அந்த மிஷின்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மிஷின் எடுத்துகிட்டு போய் பார்த்துக்க அங்கே ஒரு கேமரா மாதிரி தெரிஞ்சிச்சு. ஓகேங்களா? அப்புறம் அந்த கேமராவை வச்சு தான் உண் உண்மையான கொலைகாரனை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. யார் கொன்னது, எதுக்காக கொன்னாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் அவங்க வந்து இனிமேல் தான் தெரி இனிமேல் தான் தெரிஞ்சுக்கணும். அந்த கேமராவை பார்த்தா தான் அதில் தடயம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஏன்னா வந்து ஹாலில் கேமரா, அவர் செத்ததும் ஹாலில் தான். அதனால் இதுலேருந்து ஏதோ ஒரு தடயம் கிடைக்கும், இதுலேருந்து நமக்கு எப்படியா வந்து யார் கொன்னாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட டிடெக்டிவ் விக்ரமும் இன்ஸ்பெக்டர் அருணும் வந்து அது வந்து கரெக்டாக வந்து அந்த கேமராவை எடுத்து அதில் ரெக்கார்டு விஷயமெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அவங்க என்ன பார்க்குறாங்க, ஏது பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மறக்காமல் வந்து நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கு மேலே தான் கதை வந்து முக்கியமான சஸ்பென்ஸில் வந்து கதை வந்து போகும். அப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து கம்ப்யூட்டரை வச்சு அந்த கேமராவில் இருக்கிற அந்த மெமரி கார்டு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து வந்து ஃபிட் அதை எடுத்து உள்ளே போட்டு பார்க்குறாங்க. பார்த்ததுல என்ன தெரிஞ்சுச்சு அப்படின்னா உண்மையாகவே யார் வந்து கொலை பண்ணாங்க அப்படின்னு பார்த்ததுல என்ன தெரிஞ்சுச்சு அப்படின்னா இவங்களோட ஒய்ஃபே வந்து இந்த ஆதித்யா வந்து மண்டையில் அடித்து கொன்றுருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து தெரிய வந்துச்சு. அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச தெரியப்பட்ட உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஷாக். யாருக்கு? டிடெக்டிவ்க்கும் இன்ஸ்பெக்டருக்கும். என்ன இவங்களே சொந்த பொண்டாட்டியே கொல்ற அளவுக்கு என்ன நடந்திருக்கும், ஏது நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டவுட். இது ஆரம்பத்தில் பார்க்கும்போது அவங்க நாலு பேருக்குமே தெரியாது. யார் யாருக்கு அப்படின்னா இவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் சரி, இவங்க பார்ட்னருக்கும் சரி, டிரைவருக்கும் சரி, ஒய்ஃபுக்கும் சரி, இவங்க நாலு பேருக்குமே தெரியாமல் தான் வந்து இவங்க வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், அவங்க நாலு பேரையும் வெளியே உட்கார வச்சுட்டு தான் இவங்க வந்து உள்ளே வந்து இதெல்லாம் பார்ப்பாங்க. வேறு எந்த வேலைக்காரங்களும் உள்ளே இருக்கிறது இல்லை. இப்போ உள்ளே இருக்கிறது கான்ஸ்டபிள்ஸ், இன்ஸ்பெக்டர், டிடெக்டிவ் மட்டும்தான். ஓகேங்களா? அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா ஏன் இவங்க ஒய்ஃபை வந்து கொல்ற மாதிரி மண்டையில் அடித்து கொல்ற மாதிரி அந்த இவங்க பார்த்துருவாங்க. அந்த கம்ப்யூட்டரில் ஃபிட் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிடும், ஓ இவங்க தான் கொன்னாங்களா அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருவாங்க. சரி அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள மட்டும் உள்ளே கூப்பிட்றாங்க. யாரை? மாலதியை மட்டும் உள்ளே கூப்பிட்றாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ காட்டுறாங்க. அவங்களே எதிர்பார்க்காத விஷயம் என்னென்னா அங்கே கேமரா இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. இது வந்து ஆதித்யாவாக வந்து ஃபிட் பண்ணாத கேமரா தான் அந்த கேமரா. ஓகேங்களா? இந்த விஷயம் இங்கே இருக்குன்னு இவங்களுக்கே தெரியாது. தெரிஞ்சதான் அங்கேயே கொண்டு இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த வீடியோ அவங்களுக்கே காட்டணுன்னா அவங்களுக்கே ஒரே ஷாக்கு. அப்புறம் வந்து இவங்களை வந்து விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. எங்கன்னா அவங்க வெளியே கொண்டு போகாமல் உள்ளேயே முடிச்சிடலாம், ஏன்னா வந்து உண்மை நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வெளியே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து விசாரணையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா டிடெக்டிவ் விக்ரமும் இன்ஸ்பெக்டர்னும் ரெண்டு பேரும் வந்து விசாரிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்ன மாலதி என்னாச்சு, ஏன் வந்து நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டே கொல்ற அளவுக்கு என்ன விஷயம் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து வேற ஒரு பொண்ணோட தொடர்பில் இருக்குது, அதை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவர் வந்து சொன்னாலும் மாற்றிக்கல, அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா இவங்களை வந்து ரொம்ப, அதாவது மாலதியை வந்து ரொம்பவுமே கொடுமை பண்ணுவாங்க, எப்பவுமே வந்து அடிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ரொம்பவுமே கொடுமை பண்ணுறது அந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட தொடர்பில் இருக்கிற விஷயமும் சொல்லியும் திருந்தலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவங்களும் எவ்வளோ டைம் ட்ரை பண்ண பார்த்தா, அதாவது எவ்வளோ டைம் வந்து ட்ரை பண்ணி அவரை வந்து மாற்றணும்னு நினச்சாங்க. எவ்வளோ ட்ரை பண்ணி அவரும் கேட்குற மாதிரி இல்லை, புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. அன்றைக்கி நைட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு ஆனந்தே சொல்கிறாங்க. அன்றைக்கி நைட்டு என்ன நடந்திருக்கு அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. யார் யார் அப்படின்னா இந்த மாலதியும் ஆதித்யாவும் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து போயிட்டுருக்கு. இதே மாதிரி ஆர்கியூமெண்ட் தான். ஆர்கியூமெண்ட் போ போகிறதுக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா சண்டை வந்து ரெண்டு பேருக்குமே சண்டை வந்துடும். சண்டை வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிடுவாங்க. இவர் வந்து ஹாலில் வந்து உட்காந்துருவார், அவங்க வந்து அவங்க ரூமில் போய் படுத்துருவாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு யோசனை அப்படின்னா, இப்படியெல்லாம் பண்ணுறாரு, இதெல்லாம் சரிதானா அப்படின்ற மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க மாலதி. அப்புறம் என்ன ஆகும்னா அப்படின்னா அவர் வந்து ஃபஸ்ட்டு கன் எடுத்துகிட்டு வருவார். கன் எடுத்து இவங்களை கொல்லணும் அப்படின்னு வருவார். ஏன்னா இவங்க இருந்தால் தானே அவங்க கூட, அதாவது இன்னொரு ரிலேஷன்ஷிப் கூட வந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இவங்களை கொல்ல வராங்க. இவங்க இருந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கட்டை எடுத்து ஃபஸ்ட்டு அந்த கன்னை கை பார்த்து அடிச்சிருவாங்க. கன்று வந்து கீழே விழுந்துரும். ஓகேங்களா? கன்று கீழே விழுந்தோடனே என்ன ஆகும்னா ரெண்டு பேருக்கும், அதாவது அவர் வந்து இவங்களை பிடிச்சி அடி அடின்னு அடித்து கீழே தள்ளி விட்டுருவார். கொஞ்ச நேரத்தில் இவங்களும் மயக்கம் அடைஞ்சிருவாங்க. அவரு அவரு போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இதுலேயே செத்துட்டான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அவர் போய் ஒரு இடத்துல வந்து உட்காந்து சிகரெட் குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதே ஹாலில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து கட்டை எடுத்து ம மண்டை பார்த்து ஒரே அடி ஒரே அடி அடித்ததுக்கு அவர் வந்து பயங்கரமாக மண்டையில் அடிபட்டுரும். அந்த வீடியோவில் பார்த்ததும் அதுதான். அந்த வீடியோவில் இவங்க சிசிடிவி கேமராவில் பார்க்குறாங்க இல்லைங்களா, அந்த டிராயிங்கில் இருந்த கேமரா அதில் இருந்த வீடியோ தான் அங்கேயே சேவ் ஆயிருக்கும். டமால் டமால் மண்டையில் அடித்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கேயே செத்துடுறாரு. அங்கேயே செத்து போனதுக்கப்புறம் என்ன ஆகுறாரு அப்படின்னா இவங்களும் அங்கேயே விட்டுட்டு அந்த அடித்த கட்டை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து எரிக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கும், அதாவது கேம்ப் ஃபயர் போகிற மாதிரி இடம் இருக்கும் பால்கனியில். அங்கே எடுத்துகிட்டு போய் அந்த கட்டையவே அப்படியே எரித்து கட்டையவே அப்படியே எரித்து அந்த சாம்பல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்களா பேசணும், அதுக்குள்ளே வந்து அதை போட்டு அப்படியே வந்து இது பண்ணிடுறாங்க. ஏன்னா எந்த தடயமும் கிடைக்கக்கூடாது அப்படின்றக்காக வந்து பண்ணுறாங்க. இதில் வந்து இப்படி தான் இவங்க வந்து கொலை பண்ணாங்க அப்படின்ற விஷயமும் இவங்க வந்து ஒரிஜினலாக வாக்குமூலம் தந்துடுவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா இந்த கொடுமை தாங்க முடியாமல் இவர் வந்து சரியில்லை அப்படின்னு காரணத்தினால்தான் கொலை பண்ணேன் அப்படின்ற மாதிரியும் நடந்துடும். ஆக்சுவலாக அவர் தான் ஃபஸ்ட்டு கொலை பண்ண வருவார், இவங்க தப்பிச்சு இவங்க வந்து முன்னாடி கொலை பண்ணிடுவாங்க. அதுதான் வந்து இந்த கேஸாகவே இருக்கும். இந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து கோர்ட்டில் நிறுத்தி அவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி தரணுமோ அந்த தண்டனையை வந்து வாங்கி தந்தாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த கேஸ் வந்து இதோட முடியுது. இதில் அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் வந்து இவங்க பசங்க வந்து ஃபாரின்லேருந்து விஷயம் தெரிஞ்சோடனே வந்து வராங்க. வந்தோடனே இதெல்லாம் கேள்விப்படுறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டோன்னே அவங்களுக்கு என்ன பண்ணுறது எது சொல்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. அவங்க வந்து சின்ன பசங்க தான், ஸ்கூல் லைஃப் பசங்க தான் அவங்க. இப்போ அதாவது கிட்டத்தட்ட ஒரு லெவன்த் டுவெல்த் அந்த வயசு தான் அவங்களுக்கே ஆகுது. என்ன பண்ணுறது ஏது சொல்கிறதுன்னு அவங்களுக்கே தெரியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை வந்து அவங்களுக்கான தண்டனை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்து இந்த கேஸை வந்து முடிக்கிறாங்க. ஏன்னா என்னதான் மாலதி சைடு வந்து நியாயமே இருந்தாலும் அவங்க வந்து கொலை பண்ணது தப்பு தானே, அதான் சட்டத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி தரணுமோ அந்த மாதிரி தண்டனை வந்து வாங்கி கொடுக்கறது தான் கரெக்டான ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாங்கி தர வேண்டிய தண்டனையை வந்து கோர்ட்டில் நிறுத்தி வாங்கி தந்துடுவாங்க. இப்படியா இந்த கேஸ் வந்து முடியுது. அதாவது இந்த கேஸில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ஒரு நார்மலாக வந்து இவங்க வந்து இந்த கொலை யார் பண்ணது அப்படின்ற மாதிரி தான் விசாரிக்க வருவாங்க. யார் அப்படின்னா இன்ஸ்பெக்டர் அருணும் சரி, டிடெக்டிவ் விக்ரமும் சரி, இதை பற்றி தான் விசாரிக்க வருவாங்க. ஆனால் விசாரிக்க வந்ததெல்லாம் இங்கே தெரிஞ்சு சொந்த பொண்டாட்டியே கொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஆதித்யா வந்து அவர் வந்து அவரோட பிஹேவியர்ஸும் சரி, அவரோட கேரக்டரும் சரி சரியில்லை அப்படின்ற மாதிரி மொத்த உண்மைகளையுமே கண்டுபிடிக்கிறாங்க. அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சி கரெக்டாக அதெல்லாம் வெளிச்சத்துக்கு, அதாவது வெளியே எடுத்துகிட்டு வந்து கோர்ட்டில் சொல்லி கரெக்டான என்னென்ன இது பண்ணணுமோ ஃபார்மாலிட்டிஸ் பண்ணணுமோ எல்லாமே பண்ணிடுவாங்க. இந்த கேஸ் வந்து இப்படியே முடியுது. இதை பார்த்து டிடெக்டிவ் விக்ரம் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா அருண் கிட்ட, அதாவது என்னதான் இவ்வளோ பெரிய பணம் சம்பாரிச்சிருந்தாலும், அவங்க என்னதான் படித்து பெரிய அறிவாளியாக இருந்தாலும், யாரோ ஆதித்யா இவ்வளோ பண்ணியும் அவங்க வந்து சொந்த பொண்டாட்டிக்கு வந்து அவங்க வந்து நியாய உண்மையாக நடந்துக்கல, இன்னும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தது தப்பு, அது இல்லாமல் இந்த அவங்க பொண்டாட்டியே வந்து கொல்ல போனது அதுக்கு மேலே பெரிய தப்பு, அதனால் வந்து பணம் இருந்தால் குணம் வந்துடாது, அதே மாதிரி என்னதான் பணக்காரங்களாக இருந்தாலும் நல்ல ஒழுக்கமோடு இருந்தால் தான் உண்மையான பணக்காரங்க. ஒருத்தன் ஏழையாகவே இருந்தாலும் அவன்கிட்ட குணம் ஒழுக்கம் இருந்தால் அவன் தான் இந்த உலகத்திலேயே பணக்காரன் அப்படின்ற மாதிரி அருண்கிட்ட வந்து டிடெக்டிவ் விக்ரம் வந்து சொல்கிறாரு. அதுக்கு அருண் அருண் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்ஸ்பெக்டர் அருண் வந்து ஆமாம் கரெக்டு, நீ சொல்கிறது வந்து நூறுக்கு நூறு பர்சன்ட் சரி அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. இதோட இந்த கேஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கேசஸ் எல்லாம் நீங்கள் வந்து படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலில் தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி டிடெக்டிவ் கேசஸ் எல்லாம் வந்து போயிட்டுருக்கும். இந்த கேஸ் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சான்னு தெரில, அது இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான கேசஸும் இருக்குது. இதே இன்ட்ரெஸ்டிங்கான கேஸாக தான் இருந்துச்சா, பட் எத்தனை பேருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எத்தனை பேருக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான கேசஸ் எல்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வரும். இப்போ இப்போ தொடர்ந்து போட்டுகிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி போட்டுட்டு போட்டு போட்டிருக்கோம். ஓகேங்களா? யாருக்கெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லோரும் போய் பாருங்கள். சரி, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன்.